Thank you அகில். பார்த்தீங்களா? தேங்க்யூப்பா. Fried rice. நம்ம வீட்டில் மீன் வறுவல், ரசம், சாம்பார். நம்ம வீட்டில் சாம்பார், ஃபிஷ் ஃப்ரை சாப்பிட்டோம். நீங்கள் தோசை. சௌத்ரி, நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்கள். நம்மளுடைய லைஃபுக்கு புது வரவு நீங்கள், அப்படித்தானே? இல்லை இல்லை, அவங்க எங்கே தூங்குவாங்க சீக்கிரமாலாம். குட்டீஸ்க்கு சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க. அதுங்க சாப்பிட மாட்டேங்குதுங்க. அப்பப்போ அப்பப்போ போயிட்டு போயிட்டு அதையே மாற்றி மாற்றி ஏதாவது கொடுத்துட்ருப்பாங்க. Okay okay. Erode, Chennai. Okay. வாங்க, நம்ம ஷார்ட்ஸை பாருங்கள். பிடிச்ச ஐடியா ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ராம் எப்படி இருக்க ராம்? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட ராம்? Okay okay brother, tata, take care, thank you so much. பார்க்கலாம் இன்னொரு லைவ்ல, இன்னொரு இதில் பார்க்கலாம். பாய். அகில் ராம் ஹாய் சொல்கிறாங்க. ராம்க்கு அகில் ஹாய் சொல்கிறாங்க. கொஞ்சம் திருத்தம் வேண்டியிருக்கு இல்லையா?
Thank you so much Chowdhury brother. Thank you. Take care. பார்க்கலாம். ஏன் மாறி ராணி ஏன்பா? அச்சச்சோ! இது என்ன ஒரு ரியாக்ஷன் மூஞ்சி பயமா இருக்கு பார்க்க. ஏன் அப்படி பண்ணீங்க? ஹாய் மாரி ராணி. கோச்சிக்காதீங்க. ஒரு கால் ஸோ அதான் பேசிட்டு இருந்துட்டேன். தப்பா எடுத்துக்க கூடாது. கோவப்படக்கூடாது ஸ்பெஷலி. என் பாவம் இல்லையா? ப்ரோ சாப்பிட்டாங்க. குட்டீஸ்க்கு சாப்பாடு குடுத்துட்டு இருக்காங்க அகில். சாப்பிட்டேன் ராம்னா. ஓ ப்ரோ கேக்குறியா?